அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் மஞ்சள் அவிச்சு மஞ்சத்தூள் ரெடி பண்ணுற ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ராக்கெட் ஸ்டவ்வை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற டைமில் தான் இந்த ஸ்டவ்வை நாமளும் போட்டோம். ஸோ நம்ம ஆனால் தொடர்ந்து பயன்படுத்துறது கிடையாது. ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் பயன்படுத்துறதுனால நம்ம ஸ்டவ்வோட நிலமை இப்படி ஆயிடுச்சு. ஸோ இப்போ மஞ்சள் அவிக்கிறத விட முக்கியமான வேலை ராக்கெட் ஸ்டவ்வை ரெடி பண்ணுறது தான். அதனால் விவேக் படத்தில் வர காமெடியில் வர மாதிரி தான் கடாயில் இருக்க ஓட்டையை அடைக்கிறதுக்கு முதல்ல கோந்து செய்கிற மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை ரெடி பண்ணிக்கலாம். புதுசாக மண்ணெல்லாம் போட்டு அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணி பூசி மெழுகி கோலம் போட்டு பொட்டு வச்சு நம்ம அடுப்பு இப்போ புது பொண்ணு மாதிரி ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ இதில் தான் வந்து நம்ம தேவையான அளவு கொட்டாங்கச்சி விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம மஞ்சள் அவிக்கலாம். மங்களகரமாக பொட்டெல்லாம் வச்சு அடுப்பையும் பற்ற வச்சாச்சு. ஸோ இப்போ அதிலேயே வந்து நல்லா பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பித்தோடனே நம்ம பாத்திரத்தை வச்சு மஞ்சள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மஞ்சளையுமே நம்ம தனித்தனியாக தான் வேக வைக்க போகிறோம். ஏன்னா ஒன்று வந்து விரலி மஞ்சள், அது நல்ல மஞ்சள் கலராக சாயெல்லாம் பிடிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த வெள்ளை மஞ்சளை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்படி மேலே எரியும் போது அந்த கம்பி வழியாக கீழே வந்து இந்த சாம்பல் நெருப்பு எல்லாமே கொட்டிடும். ஸோ அடுப்பு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் எரியறதுக்கு. அதனால தான் இது நல்லா ராக்கெட் மாதிரி அந்த தீ போகிறதுனால தான் இதுக்கு ராக்கெட் ஸ்டவ்வு அப்படின்னு பேர். ஆனால் நம்ம ஸ்டவ்வில் இதில் புகையே அதிகமாக வராது. ஏன்னா விறகு வந்து முழுமையாக எரிஞ்சிடுறதுனால புகை அதிகமாக வராது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவ்வளோ நாளும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த முறை என்னன்னு தெரியல, அதிகமாக புகை வந்துக்கிட்டே இருந்துச்சு. தீயுமே கீழே எரியும் போது உள்ளே எரியாமல் வெளிப்பக்கமாக வர ஆரம்பிச்சது. அப்புறமா தான் தெரிஞ்சுது, இந்த மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்த கதையாக ஸ்டவ்வுக்கும் பாத்திரத்துக்கும் நடுவில் நம்ம ஒரு ஸ்டாண்டு வைக்கணும், அதை மறந்துட்டேன். அப்படியே வச்சதுனால ஏர் ஃப்ளோ இல்லாததுனால அப்படி எரிஞ்சது. இப்போ சூப்பராக எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை மஞ்சள் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாவே வந்துச்சு. அது வேகும் போது அந்த மஞ்சளோட வாசம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு மஞ்சளுமே வாசம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைமாக நான் இப்படி இவ்வளோ மஞ்சள் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ வெள்ளை மஞ்சள் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது விரலி மஞ்சள். இவங்களையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அது வெந்ததை வந்து நம்ம தண்ணியிலேருந்து வெளியே எடுத்து கொஞ்சம் சூடு ஆறட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆறுனதுக்கப்புறம் அதை பொடியாக நறுக்கி வெயிலில் காய வைக்க வேண்டியதான். ஸோ இதை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். வெள்ளை மஞ்சள் வேகும் போது வேக வச்சு எடுத்த உடனே மஞ்சள் வந்து அந்த வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த மஞ்சள் வெந்ததுக்கப்புறம் தண்ணியே இந்த கலருக்கு வந்துடுச்சு. ஸோ இதுதான் அந்த வெள்ளை மஞ்சள். இதை தனியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது இஞ்சி மாதிரியே இருக்குது. ஆனால் இது வெள்ளை மஞ்சள். இது எல்லாத்தையுமே நம்ம அந்த சூடு மட்டும் ஆறுனதுக்கப்புறம் பொடியாக நறுக்கிக்கலாம்.
முழுசாக இருந்துச்சுன்னா காயறதுக்கு லேட் ஆகும், அதுக்காக தான். ஸோ அதே மாதிரி இந்த மஞ்சள் இதுலேயுமே அந்த தாய்க்கிழங்கு எல்லாமே இதிலையே நான் சேர்த்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ எல்லா கிழங்கு மஞ்சளையுமே அந்த தாய்க்கிழங்கு விரலி மஞ்சள் எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி காய வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக காயும், அதுக்காக தான். இல்லைனா முழுசாக காய வைக்கிறது இருந்தால் 1 வீக் வரைக்கும் நம்ம காய வச்சுக்கிட்டே இருக்கணும். இது என்ன ஒரு 4 டேஸ் 3 டேஸ்லேயே நமக்கு நல்லா காஞ்சிரும். ஸோ எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி தனித்தனியாக மாடியில் கொண்டு போய் காயவும் வச்சாச்சு. ஸோ இது நல்லா ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம காய வச்சதுக்கப்புறம் நமக்கு மஞ்சளுக்கு ரெடி ஆகிடும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த நெருப்பு இருக்குது இல்லையா, அதை எடுத்து சாம்பிராணி போடுறதுக்கு. நான் எப்பயுமே தொடர்ந்துலாம் போட மாட்டேன் சாம்பிராணி. இந்த மாதிரி எப்போயாவது அடுப்பு பற்ற வைக்கும் போது அந்த டைமில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நெருப்பு நிறைய இருந்ததுனால நாமளும் சாம்பிராணி போடலான்னு ஒரு ஆசை. ஸோ அதனால் சாம்பிராணி பவுட்ரு யூஸ் பண்ணி இந்த நெருப்பு மேலே நம்ம போடும்போது நல்லாவே புகை வரும். ஸோ வீட்டில் வீடு ஃபுல்லாக காமிக்கிறவங்க காமிப்பாங்க, இல்லை வெறும் வாசத்துக்காக வெளியே மட்டும் காமிச்சிக்கிறவங்க காமிக்கலாம். ஸோ எனக்கு எப்போயாவது ஒரு டைம் போடுற பழக்கம் உண்டு. ஸோ அதனால் சாம்பிராணியும் போட்டு முடிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே எந்த விதமான நெருப்போ சாம்பல் கறியோ எதுவுமே கிடையாது. எல்லாமே எரிஞ்சு முடிச்ச உடனே கீழே வந்துடுது. அதுதான் இந்த ராக்கெட் ஸ்டவ்வோட ஸ்பெஷலே. ஸோ மீதி இருக்க வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சளை 3-4 நாள் நல்லா காய வைக்கணும். காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.